Hi friends, welcome to kurinji dot com. பால், சர்க்கரை, நெய், எண்ணெய், மாவு இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம ஆரோக்கியமான ஒரு அல்வா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இந்த அல்வாவோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம நார்மலாக வந்து நெய் எண்ணெய்லாம் விட்டு செய்கிற அல்வா விடவே இது ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த அல்வா ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நமக்கு மாவு பதம்லாம் இல்லாமல் நல்லா சிவ்வியாகவும் இருக்கும், மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் கூட வெளியில் வச்சுருந்து சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இப்போ இந்த அல்வா பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் அவல் எடுத்திருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. அதால் ஒரு கப் அளவு பேப்பர் அவல் எடுத்திருக்கேன். இது நீங்கள் சிகப்பு அவல்லையும் செய்யலாம், அல்லது இந்த மாதிரி வெள்ளை அவல்லையும் செய்யலாம். இப்போ இந்த கப் அளவு ரொம்ப முக்கியங்க, ஏன்னா எல்லா அளவுகளும் நம்ம இதில் தான் அளந்து எடுக்க போகிறோம். இப்போ இந்த அவல் வந்து வெறும் கடாயில் போட்டுட்டு நல்லா சூடேறி கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா பவுடர் ஆகும். அதுக்காக தான் கலர் மாற வேண்டாம். இப்போ நல்லா சூடேறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ இந்த அவல் ஆறிட்டுருக்க டைமுக்குள்ளே நம்ம இனிப்புக்கு வெல்லத்தை கரைச்சி எடுக்க போகிறோம். நம்ம எந்த கப்பால் அவல் அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சால் போதும், நம்ம வடிகட்டி எடுக்கிறதுக்காக தான். இப்போ வெல்லம் நல்லா கொதித்து கரைஞ்சி வந்திருக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணி இதை எடுத்து வச்சிடலாம். அதே சமயம் நம்ம ஆற வச்சுருந்த அவல் நல்லா சூடாக ஆறி எடுத்து இதை சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் பவு பவுடர் வச்சு இல்லை அப்படின்னா இந்த டைமில் ஒரு ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துட்டு பவுடர் பண்ணிக்கிட்டால் ரொம்பவே நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த அல்வாவுக்கு நம்ம நெய்யோ எண்ணெயோ சேர்க்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக இதில் நம்ம தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். அந்த தேங்காய் பால் சேர்க்கறதுனால அந்த தேங்காய் எண்ணெயோட வாசனை வருமானு நினைப்பீங்க. அப்படிலாம் இருக்காதுங்க. இதோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எந்த கப்பால் அவல் அளந்தெடுத்தோமோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டி தேங்காய் பாலை சேர்த்துக்குங்க. ஒரு நல்ல பெரிய தேங்காய் மூடி, ஒரு மூடி அளவுக்கு தேங்காயை நீங்கள் ரெண்டு தடவை பால் பிழிஞ்சு எடுத்திங்கன்னா கெட்டி தேங்காய் பால் கிடச்சிரும். அது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி, மொத்தமாக மூணு கப் அளவு மூணு கப் அளவுக்கு சேர்த்துக்கோ. ரெண்டு கப்பு தேங்காய் பால், ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இதை கிளறி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாயாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம நெய் எண்ணெய் இதெல்லாம் சேர்க்காததுனால ச கிளறதுக்கு ஒட்டி பிடிக்காமல் ஈஸியாக வரும். அதுக்காக இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாயோ அல்லது அடி அடி பிடிக்காத நல்லா அடிக்கனமான கடாய் எடுத்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்து நல்லா இது வெந்து வர்ற வரைக்கும் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் ஒரு சிட்டிகை உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெல்லம் தண்ணியை முழுவதுமாக இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்து சுருண்டு வர்றதுக்கு நம்ம ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நிமிஷம் ஆகும். ஏன்னா நம்ம எடுக்கிற அளவை பொறுத்தும் நமக்கு டைம் கொஞ்சம் கூட குறைச்சி எடுக்கும். நான் எடுத்திருக்கிற அளவு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தான் அவல் எடுத்திருந்தேன். இதுவே எனக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆச்சுங்க இந்த அல்வா கிளறி எடுக்கிறதுக்கு. நம்ம கிட்ட இருந்து கிளற மாதிரி இருந்ததுன்னா ஹை மீடியம்னு மாற்றி மாற்றி கலந்து விட்டுக்கிட்டு ரொம்ப குயிக்காக கூட இதை கலந்து முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது அந்த வெல்லம் தண்ணி சேர்த்த உடனே நல்லா கெட்டிப்பட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது நல்லா வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கூட கலந்துக்கிட்டு இருக்கலாம். இப்போ இது ஒரு அல்வா பதம் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். ஆனால் இது கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரணும். அப்போ தான் வந்து அந்த தேங்காய் பால் வந்து நல்ல ஒரு ஷைனிங் கோட் கொடுக்கும். நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டைமில் நமக்கு தேவைப்பட்டால் ஒரு நாலஞ்சு முந்திரியை பொடி பொடியாக உடச்சி அப்படியே சேர்த்துக்குங்க. இப்போ இது இன்னும் நல்லா வந்து சுருண்டு வரட்டும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்ல சுருள சுருள நமக்கு அந்த மேல் லேயர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங் கோட் கிடைக்கிது பாருங்கள். இது வந்து நம்ம நெய் விட்ட மாதிரி பிரிஞ்சு நெய்யோ எண்ணெயோ விட்ட மாதிரி பிரிஞ்சிலாம் வராது. ஆனால் வந்து நமக்கு கையில் ஒட்டாமல் நல்ல ஒரு ஷைனிங் கோட் வந்துருச்சுக்கு பாருங்கள். இது ஒன்று கூட கொஞ்சம் நல்லா சுருண்டு வரட்டும். பாருங்கள், நல்லா கெட்டிப்பட்டு வந்துடுச்சு. இந்த அல்வா பார்த்திங்கன்னா நமக்கு மாவு மாதிரிலாம் இருக்காதுங்க. நல்லா சுவியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம நெய் எண்ணெய் விட்டு செய்கிற அல்வா விடவே இது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் டயட்டில் இருக்கீங்கன்னா கூட இந்த அல்வா சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம இன்றைக்கி அவல் வச்சு தான் இந்த அல்வா பண்ணியிருக்கோம். மைதா மாவு கோதுமை மாவு எதுவுமே இல்லாமல் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த அல்வா ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கரண்டியில் எடுத்து உருட்டி எடுத்து வச்சிட்டோம்னா பார்க்க நல்லாயிருக்கும். அல்லது நீங்கள் ஒரு ட்ரேயில் ஊற்றி செட் பண்ணி கட் பண்ணி கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக நல்ல சுவையான நம்மளோட அல்வா ரெடியாக எடுத்து இப்போ பாருங்கள், இதில் நம்ம நெய் எண்ணெய் விடாட்டி போனாலுமே நல்ல அந்த ஷைனிங் கோட் வந்திருக்கு பாருங்கள். இது பிக்கும் போதும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவு மாதிரி இருக்காது, நல்லா சுவ்வியாக வரும். கண்டிப்பாக இந்த அல்வா ரெசிபியை நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும், அதுவும் ஆரோக்கியமாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.